சரி, ஒருவேளை நீங்கள் எடுத்தனையும் கவர்மெண்ட் ஸ்கீம் வேற வருது, ஒரு 10 வருஷம் கழிச்சு அந்த இடத்துல ஒரு பைபாஸ் வரலாம், ஒரு இண்டஸ்ட்ரி கவர்மெண்ட் இண்டஸ்ட்ரீஸ் வரலாம், இல்லை வேற ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரி வருது அப்படின்னா அந்த காம்பன்சேஷன் கவர்மெண்ட் ஒன்று தருவாங்களா, அது உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா பட்டா உங்கள் பேரில் இல்லை, வேற ஒரு பர்சனுக்கு போய் சேர்ந்துடும். ப்ரீவியஸ் ஓனர் யாரோ அவங்க கூட கிளைம் பண்ணி வாங்கிட்டு போகலாம். ஸோ அப்போ பட்டாங்கிறது ஏன் முக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இப்போ தெரிஞ்சிருக்கும். பட்டா இல்லாதவங்க தயவு செஞ்சு டைமை ஒதுக்கிட்டு போய் பட்டா உங்கள் பேரில் மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. பட்டா எப்பெல்லாம் அப்ளை பண்ணணும், ஏன் பட்டா அப்ளை பண்ணணும் அப்படின்னா, பட்டா நீங்கள் வந்து சேல் டீடு ரெஜிஸ்ட்ரேஷன் முடிச்சோடனையும் நீங்கள் பட்டா அப்ளை பண்ணணும். உங்கள் பேருக்கு அந்த ஓனர்ஷிப் அப்படிங்கிறது பழைய ஓனர்லேருந்து இந்த லேண்டுக்கு நான் தான் அதிகாரப்பூர்வமாக ஒரு ஓனர் அப்படின்னு நீங்கள் மாற்றி வச்சுக்கணும். அதுக்கு என்னென்ன தேவை டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, sale deed copy, EC encumbrance certificate அப்படிங்கிறது தேவை, ஆதார் தேவை, பேன் தேவை, ப்ரீவியஸ் பட்டா காப்பி தேவை, அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்க அப்படின்னா தாலுக் ஆஃபீஸ், இல்லாட்டி நீங்க ஆன்லைன்ல கூட அதை எடுத்துக்க முடியும். பட்டா இதெல்லாம் இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நான் வச்சுட்டேன், அப்ளையும் பண்ணிட்டேன் ஆன்லைன் ஆர் எய்தர் வந்து தாலுக் ஆஃபீஸ்லயும் நான் அப்ளை பண்ணிட்டேன். எனக்கு எப்போ கிடைக்கும் அப்படின்னா 15லேருந்து 30 நாளுக்குள்ள கண்டிப்பா இது உங்களுக்கு கிடைக்கும். உங்க டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே நீங்க வெரிஃபை பண்ணது எல்லாமே கிளீனா இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு 15 நாள்ல இருந்து 30 நாள்ல உங்களுக்கு பட்டா உங்க நேம்ல டிரான்ஸ்ஃபர் ஆயிரும்.